கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம தொண்ணூத்தெட்டு சங்கீதம் பார்த்தோம். தொண்ணூத்தொன்பதாவது சங்கீதம் தொண்ணூத்தொன்பதாவது சங்கீதம் என்ன சொல்லி பார்க்குறோன்னா, ஏன்னா இதெல்லாம் நம்ம ஓய்வு நாள் பாட்டுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறோம். தொண்ணூத்தஞ்சாவது சங்கீதத்துலேருந்து இது தொண்ணூறாவது சங்கீதம் வந்து மோசேயின் சங்கீதம்னு சொல்லி பார்த்தோம். தொண்ணூற்றி ரெண்டாவது சங்கீதத்துலேருந்து ஓய்வு நாள் பாட்டுன்னு சொல்லி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓய்வு நாள் பாடக்கூடிய பாடல்கள்னு சொல்லி பார்த்துருக்கோம். தாவீது பாடினது இது வந்து தொண்ணூத்தொம்பது என்னது, கர்த்தர் வந்து என்னது ராஜரிகம் பண்ணுகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், பாடல்களை பாடணும். கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார், ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, தத்தளிப்பாங்க. அவர் வந்து கேருபீன்கள் மத்தியில் என்ன செய்கிறாரு, வீற்றிருக்கிறார். கேருபீன் மத்தியில் வீற்றிருக்கிறார். வந்து உடன்படிக்கை பெட்டி கர்த்தர் ஆலயத்தில் நம்ம பழைய ஏற்பாடுல நம்ம வாசிக்கும் போது நம்ம பார்க்குறோம். அது யாத்திராகமங்களெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம், வாசிக்கும்போது கர்த்தர் என்ன செய்றார், உடன்படிக்கை பெட்டி, கர்த்தருடைய சன்னிதானம், மகா பரிசுத்த ஸ்தலம்னு சொல்லி பார்க்குறோம். அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில் ஒரு டேபிள், அதுக்கு மேலே சொல்றது அந்த ரெண்டு கேருபீன்கள் இருக்கும். அந்த கேருபீன்கள் சட்டைகள் வலது பக்கம் இடது பக்கமும் சட்டைகளை விரித்து கொண்டு இருக்கிறோம். அது வந்து நுனி வந்து சோறை பட் ஒட்டிகிட்டு இருக்கோம். அந்த பக்கம் இடது பக்கம் இடது பக்கமும் நடுவில் ரெண்டும் சேர்ந்துருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதுதான் நம்ம எல்லாமே டீட்டெயிலாக நம்ம படிச்சுட்டு வந்திருக்கோம். அந்த கேருபீன்கள் மத்தியில தான் கர்த்தர் நினைச்சுவார் இருந்து மோசேயை கூட நம்ம நினைச்சிட்டாரு, அழைத்து கூப்பிடுவாருன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதே போல் அது அந்த கேருபீன் மத்தியில் கர்த்தர் நினைச்சுறாரு, வீற்றிருக்கிறாரு. அதனால பூமி நிச்சயமா அசையுமா, அசையக்கூடிய அளவில் கர்த்தர் என்ன செய்றாரு, கேருபீன் மத்தியில் வீற்றிருந்து நமக்காக என்ன செய்றாரு, யுத்தம் பண்றார். கர்த்தர் வந்து சீயோனில் என்னது பெரியவர், சீயோனில் பரலோக ராஜ்யத்தில் என்னது கர்த்தர் தான் பெரியவர். அவர் எல்லா ஜனங்கள் மேலும் உயர்ந்தவராக இருக்கணும். நம்ம ஜனங்களை விட எல்லாத்துக்கும் உயர்ந்தவர். வந்து இப்போ தேசத்துல அரசாட்சி செய்றாங்க, அவங்க என்ன செய்ற ஜனங்களோட உயர்ந்தவங்கன்னு சொல்லி நம்ம என்ன செய்றோம் வைக்கிறோம். அதே போல கர்த்தர் சீயோனில் என்ன செய்றார், பரலோகத்துல எல்லாரை விட என்ன செய்றாரு, அவர் பெரியவராக உயர்ந்தவராக இருக்கிறார். அதனால மகத்துவமும் பயங்கரமும் கர்த்தருடைய நாமத்தை என்ன செய்யணுமா, துதிக்கணும். துதித்து அவரோட நாமத்தை என்ன செய்யுது, அவர் பரிசுத்தம் உள்ளவர் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், நம்ம துதித்து அவரை ஆராதிக்கணும். அடுத்துல ராஜாவின் வல்லமை நீதியில் நினைச்சது பிரியப்படுறதாம். ராஜாவின் வல்லமை நீதியில தான் நினைச்சது பிரியப்படுறது. தேவரீர் நியாயத்தை நினைச்சாரு, நிலைநிறுத்துறாராம். அதனால யாக்கோபில நியாயமும் நீதியும் நினைச்சாரு செய்கிற யாக்கோபில நியாயம் நீதியும் செய்கிறாராம். நம்முடைய தேவனாக கர்த்தரை என்ன செய்யணுமா, உயர்த்தணுமா, உயர்த்தி உயர்த்தி என்ன செய்யணும், அவர் பாத படியில நம்ம என்ன செய்யணும், பணியணும். பணிந்து அவர் பரிசுத்தம் உள்ளவர் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், கர்த்தரை புகழணும், கர்த்தரை பாடணும். அவரோட பாத பணியில என்ன செய்யணும், பணியணும். குனிந்து பணிந்து முழங்கால் படிக்கணும்ல நம்ம இந்த சங்கீதத்தை நம்ம பார்த்தோம். அதனால கர்த்தருடைய பாதப்படியில என்ன செய்யணும், ஒவ்வொருவரும் பணியணும். அது வெக்கப்படக்கூடாது, வெக்கப்படக்கூடாது. நம்மளை என்ன செய்யணும், தாழ்த்தணும். தாழ்த்து கர்த்தர் பரிசுத்தம் உள்ளவர் அப்படின்னு சொல்லி நம்ம கர்த்தருக்கு என்ன செய்யணும், உயர்த்தி என்ன செய்யணும், பாடணும். அடுத்தபடியாக நம்முடைய தேவனை கர்த்தரை உயர்த்துறது மாத்திரமல்ல, ஆசாரியர்களில் மோசே ஆரோன் கூட என்ன செய்றாங்க, அவர் நாமத்தை பற்றி கூப்பிடுற போது சாமுவேலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். ஆசாரியர்கள்ல மோசே, ஆரோன், சாமுவேல் இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க? கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாங்களாம். கூப்பிடும்போது கர்த்தர் அவர்களுக்கு என்ன செஞ்சாரு? மறு உத்தரவு அருளினான்னு சொல்லி பார்க்குறோம். அதே போல் நம்மளும் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அவர்களுக்கு எப்படி கர்த்தர் ம மறு உத்தரவு கொடுத்தாரோ அதே போல் நம்மளும் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது நமக்கு மறு உத்தரவு கொடுப்பார். கூப்பிடுறதுன்னா என்னது? ஜெபம். கர்த்தரை நோக்கி என்ன செய்யுது? ஜெபத்தில் நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் நமக்கு என்ன செய்வார்? நிச்சயமாக நம்மளுடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு மறு உத்தரவு அருளிச்செய்வார். அதான் கர்த்தர் அந்த மேக ஸ்தம்பத்திலிருந்து பேசினாராம். இப்போ இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்குறோம், பகல மேகஸ்தம்பம், இரவில அக்கினி ஸ்தம்பம்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ அந்த மேகஸ்தம்பத்திலேருந்து கர்த்தருடைய மோசேயோட ஜனங்களோட என்ன செய்றாரு? பேசினதை பார்க்குறோம். பேசி அவர் என்ன செய்றாருன்னா அந்த சாட்சி பிரமாணங்கள், அவர் கொடுத்த கட்டளைகள் எல்லாம் என்ன செய்றாரு? கை கொள்ளும்படியாக கர்த்தர் என்ன செஞ்சார்? மோசேக்கு பத்து கற்பனைகள் எல்லாம் எழுதி கொடுத்ததை நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் என்ன செய்றாங்க? ஜனங்கள் கை கொண்டு வந்தாங்க. எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீ அவர்களுக்கு என்ன செய்றாரு? கை கொள்ளும்போது அவர்களுக்கு கர்த்தர் என்ன செஞ்சார்? மறு உத்தரவு அருளினார். அதனால் அவருடைய கை கிரிகளின் நிமித்தம் அங்கே நம்ம நீதி கர்த்தர் நீதி சரி கட்டும் போதும் கர்த்தர் நமக்கு என்ன செய்றாரு? மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம என்னென்னலாம் பாவம் செஞ்சோமோ அதெல்லாம் கர்த்தர் சன்னிதியில் நம்ம கேட்கும்போது கர்த்தர் நமக்கு என்ன செய்றாரு? மன்னிக்கிற தேவனாக இருக்கிறாரு. நம்முடைய தேவனாய கர்த்தரை உயர்த்தி அவருடைய பரிசுத்த பர்வதத்துக்கு நேராக என்ன செய்யணுமா? பணியணுமா. தேவனாய கர்த்தரை உயர்த்தி அவருடைய பரிசுத்த பர்வதத்துக்கு நேராக அவர் பணியும் போது நம்முடைய தேவனாய கர்த்தர் என்ன செய்வது? பரிசுத்தமுள்ளவர் அப்படின்னு சொல்லி கர்த்தரை உயர்த்தி அவருடைய பரிசுத்த பர்வதத்துக்கு நேராக நம்ம பணிந்து பரிசுத்தமுள்ளவர் பரிசுத்தமுள்ளவர்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? ஏன்னா சகல கேருபீன்களும் சேராபீன்களும் கர்த்தர் நினைச்சது புகழ்ந்து பார்த்து கர்த்தர் சரி கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு சொல்லி ஓய்வில்லாமல் நினைச்சது கர்த்தரை புகழ்ந்து பாடுறதுன்னு சொல்லி நம்ம என்ன செய்றோம்? பார்க்குறோம். அதனால கேருபீன்கள் சேராபீன்களை எப்படி கர்த்தரை உயர்ந்து எப்படி ஓயாமல் இரு சொல்லிக்கொண்டே இருக்கிறதோ அதே போல் நம்மளை என்ன செய்றோம்? சரி கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு சொல்லி அவருடைய பாதப்படியில் பணிந்து என்ன செய்யணும் சொல்லணும். இருபத்தி நாலு மூப்பர்களும் என்ன செய்றாங்க? வெளிப்படத்தில் பார்க்கணும். அவர்களும் என்ன செய்றாங்க? எப்பொழுதும் என்ன செய்றது? பணிந்து குனிந்து கர்த்தருக்கு ஒருவருக்கு என்ன செய்யறது? மகிமையை கனத்தை என்ன செய்றாங்க? செலுத்தி கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால நாம என்ன செய்யணும்? கர்த்தர் எப்பொழுதும் பணிந்து குனிந்து அவரை என்ன செய்யணும்? நம்ம மகிமைப்படுத்தணும். அடுத்தபடியாக சங்கீதம் நூறு, நூறாவது சங்கீதம் சோத்திர சங்கீதமா. கர்த்தருக்கு என்ன செய்யணும்? நமக்கு இதுவரைக்கும் செய்கிற சகல அற்புதங்கள், அடையாளங்கள், ஒவ்வொரு இது நமக்கு அதுக்கு நமக்கு எவ்வளவு நமக்கு அற்புதங்களை செஞ்சிருக்கிறாரு, நம்மளை மேன்மைப்படுத்திருக்கிறார், நம்மளை அந்த இதெல்லாம் நம்ம நினைத்து என்ன செய்யணுமா? கர்த்தருக்கு சோத்திரத்தை சொல்கிற சங்கீதம் தான் இது. அதனால தான் நம்ம ஆராதனையிலெல்லாம் படிக்கிறோம். அந்த சோத்திர சங்கீதத்தை என்ன செய்கிறாங்க? படிக்கிறாங்க. பூமியின் குடிகள் எல்லாரும் என்ன செய்யணுமா? கர்த்தர் என்ன செய்யணுமா? கெம்பீரமாய் பாடணுமா. நம்ம சங்கீதம் தொண்ணூத்தஞ்சுலேயும் நம்ம பார்த்தோம். அது ஆறாம் நிலை பாடுற பாடல்கள்னு சொல்லி பார்த்தோம். சங்கீதம் நூறு என்ன செய்றாங்க? ஆறாம் நிலை பாடுற பாடல்கள்னு சொல்லி பார்க்குறோம். இதுலலாம் என்ன செய்யணும்? கர்த்தர் என்ன செய்யணுமா? கெம்பீரமாக என்ன செய்யணுமா? பாடணும். அது வந்து மனிதர்கள் மாத்திரமல்ல, பூமியில் உள்ள சகல குடிகள் எல்லாருமே. நம்ம அது பார்த்தோம். சமுத்திரமும் கர்த்தர் உண்டாக்குனாரு. சமுத்திரமும் என்ன செய்யுது? கெம்பரம் முழக்கமுடன்னு சொல்லி பார்த்தோம். ஆறுகள் கூட என்ன செய்யுது? கை கொட்டி ஏகமாக கெம்பரித்து பாடன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சோம் பார்த்தோம். இது வந்து சங்கீதம் தொண்ணூத்தி எட்டில் நம்ம பார்த்தோம். அதே போலதான் பூமியில குடிகள் எல்லாருமே என்ன செய்யணுமா? கர்த்தரை கெம்பரமா என்ன செய்யணுமா? பாடணுமா. மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு என்ன செய்யணுமா? ஆராதனை செய்யணுமா. கர்த்தருக்கு ஆராதனை செய்யும் போது, இப்போ கர்த்தருடைய பரிசுத்த சன்னிதானத்துக்கு போகும்போது, ஆலயத்துக்கு போகும்போது நம்ம துக்கத்தோடு நினைச்சக்கூடாது, போகக்கூடாது. துக்கத்தோடு கர்த்தருக்கு என்ன செய்யக்கூடாது? ஆராதனை செய்யக்கூடாது. நம்ம அங்கே ஆராதனைக்கு போன உடனே நம்ம துக்கங்களெல்லாம் நினச்சணும் மறந்துடணும். மறந்துட்டு கர்த்தரை நினைச்சணும், நம்ம மகிழ்ச்சியோடு கர்த்தரை நினைச்சணும் ஆராதிக்கணும். ஆராதித்து ஆனந்த சத்தத்தோடு நினைச்சணும் அவரோட சந்நிதி முன்னே நம்ம நினைச்சணும் வரும்போது கர்த்தர் நம்மளை நினைச்சு நம்மளை மகிழ்ச்சியாக வைப்பார். அப்போ வந்து நினைச்சோன்னா கர்த்தர் தான் தேவன் என்று என்ன செய்யணும்? நம்ம வந்து அறிஞ்சுக்கிடணும். ஜனங்களுக்கு அதை என்ன செய்யணும்? கர்த்தர் ஒருவரே தேவன் என்பதை நம்ம என்ன செய்யணும்? அறியப்படுத்தணும். ஏன்னா வேற தெய்வங்கள் நம்ம உருவாக்கல, கர்த்தர் தான் நம்மளை என்ன உருவாக்குனாரு, அவர் தான் நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அதனால நம்மளுடைய இதும் அவருடைய ஜனங்களாக நம்ம என்ன செய்யறோம் இருக்கிறோம், அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளுமா என்ன செய்யறோம் இருக்கிறோம். இதனால நம்ம பார்த்தோம் கர்த்தருடைய மேய்ச்சல், கர்த்தர் நம்மளை என்ன செய்றாரு? மேய்த்து வழிநடத்துறாருன்னு சொல்லி அந்த சங்கீதம் தொண்ணூத்தி அஞ்சுல பார்த்தோம். நம்முடைய தேவன் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைகளான ஆடுகளுமேன்னு சொல்லி பார்க்குறோம். அதே வசனம் தான் இந்த நூறாவது சங்கீதத்திலையும் இருக்குது. நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமா இருக்கிறோம்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ நம்ம அவருடைய ஜனங்கள், அவர் நம்முடைய தேவன் சொல்லி நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக அவர் வாசல்களை என்ன செய்யணுமா? துதியோடு எனும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோட பிரவேசிக்குமா. கர்த்தருடைய ஆலயத்துல நம்ம நுழையும் போது அந்த வாசலை என்ன செய்யணும்? கர்த்தர் காலத்துக்கு வைக்கிறோம்ல, அப்போ வாசலை நுழையும் போது என்ன செய்யணும்? கர்த்தரை துதித்து கொண்டே என்ன செய்யணுமா? கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள என்ன செய்யணுமா? போகணுமா. அவருடைய பிரகாரங்கள்லாம் என்னது? அவருடைய சன்னிதானம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? கர்த்தர் வாசல்ல நுழையும் போதுமே கர்த்தரை துதிக்கிறது மாத்திரமல்ல, அவருடைய போகிற பிரகாரங்கள் என்ன செய்யணுமா? புகழ்ச்சியோடு என்ன செய்யணுமா? நம்மளோட என்ன செய்யணுமா? பிரவேசிக்குமா. பிரவேசித்து அங்கேயே என்ன செய்யணுமா? நம்ம கர்த்தரை என்ன செய்யணுமா? துதிக்கணுமா. அவர் நாமத்தை என்ன செய்யணுமா? சோத்திரிக்கணுமா. அப்போ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகும்போது என்ன செய்யக்கூடாது? வெறுமனே என்ன செய்யக்கூடாது? போகக்கூடாது. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகும்போது நம்ம என்ன செய்யணும்? மகிழ்ச்சியாக போகணும். ஆனந்த சத்தத்தோடு அவருக்கு என்ன செய்யணும்? ஆராதனை செலுத்தணும். அவருடைய சன்னிதானத்தின் மூலம் என்ன செய்யணும்? நம்ம பயபக்தியோடு நிற்கணும். கர்த்தர் தான் தேவன் சொல்லி அறியணும். அப்படி செய்யும்போது அவர் நம்முடைய ஜனங்கள், அவர் நம்மளை என்ன செய்வார்? அவருடைய மேய்ச்சி நாடுகளை நம்மளை என்ன செய்வார்? வழி நடத்துவார்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தபடியாக என்ன செய்யணும்? வாசல்ல நுழையும் போது கர்த்தர் என்ன செய்யணும்? துதித்து கொண்டே போகணும். ஏசப்பா அப்படி சன்னிதானத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி எங்களுக்கு இது ஒரு கிருபை செஞ்சீங்களே அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்ன செய்யணும்? கர்த்தரை புகழ்ந்து துதித்து கொண்டே என்ன செய்யணும்? உள்ளே போகணும். பிரகாரங்களையும் புகழ்ச்சியோடு என்ன செய்யணும்? பிரவேசிக்கணும்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அவர் நாமத்தை துதிக்கணும், ஸ்தோத்திரிக்கணும்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தலாம் அது எப்படி துதிக்கணும் ஸ்தோத்திரிக்கணும்னா, கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது அப்படின்னு சொல்லி என்ன செய்யணுமா? கர்த்தரை துதிக்கணும், ஸ்தோத்திரிக்கணுமா.
அநேகர் சொல்லுவாங்க, நான் எப்படி கர்த்தர் துதிக்கிறேன்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. உள்ள நிலைமை நினச்சனோ வா சன்னிதானத்தை வரும்போது கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், உண்மை துதிக்கிறோம், கர்த்தர் கிருபை என்றும் உள்ளது, உண்மை துதிக்கிறோம், உண்மை சோத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும் போகணும். கர்த்தர் கிருபை நல்லது, இந்த கர்த்தர் நல்லவர் நல்லவர் நல்லவர்னு சொல்லி என்ன செய்யணும், கர்த்தரை சொல்லிக்கொண்டே போகிறது தான் கர்த்தரை துதிக்கிறதுக்கு அர்த்தம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், எங்களோடு இருக்கிறார், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர் சொல்லிட்டு கர்த்தரோட சன்னிதானத்தில் கால் வைக்கும்போது என்ன செய்யணும், சொல்லிக்கிட்டே போகணும். உள்ள போய் என்ன செய்யணும், அவரை சோத்திரிக்கணும். அவர் நாமத்தை சொல்லி க கர்த்தர் நல்லவர், அவர் நாமம் சிறந்தது அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், கர்த்தரை மேன்மைப்படுத்தி புகழ்ந்து துதிக்கும்போது அவரோட உண்மை தலைமுறை தலைமுறைக்கு நிச்சயமாக உள்ளதுன்னு சொல்லி துதிக்கணும் சோத்திரிக்கணும்னு பார்த்தோம். அடுத்தபடியாக சங்கீதம் நூற்றி ஒன்று நூற்றி ஒன்று வந்து தாவீதின் சங்கீதம். தாவீது என்ன செஞ்சிருக்காருன்னா, தாவீது வந்து இரக்கத்தின் நியாயத்தின் குறித்து நான் என்ன செய்வேன், பாடுவேன், உண்மை கீர்த்தனம் பண்ணுவேங்கிறார். இப்போ இதுக்கு முன்னால் பார்த்தோம் ஒரு நாள் பாடல், அது கர்த்தர் எப்படி துதிக்கணும், எப்படி சோத்திரிக்கணும், எப்படி அவரை பாடணும், எப்படி கீர்த்தனம் பண்ணணும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ வந்து சங்கீதம் நூற்றி ஒன்றுல இருந்து தான் தாவீது சங்கீதம். அவர் என்ன சொல்றாருன்னா, இரக்கத்தின் நியாயத்தின் குறித்தே நான் நினைச்சுவேன், நான் பாடுவேங்கிறாரு. கர்த்தாவே உண்மை நான் நினைச்சுவேன், கீர்த்தனம் பண்ணுவேன், இரக்கத்தின் நியாயத்தை குறித்து பாடுவேன், உண்மை நான் நினைச்சுவேன், கீர்த்தனம் பண்ணுவேன்னு ஒப்பு கொடுக்குறாரு. இதே போல நாமளும் என்ன செய்யணும்னா, க கர்த்தருடைய இரக்கத்தை நியாயத்தை குறித்து நாங்கள் பாடுவோம், அப்படி நம்ம உண்மை குறித்து நாங்கள் கீர்த்தனம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், நம்மளும் என்ன செய்யணும், ஒப்பு கொடு. தாவீதை போன்று நம்ம என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்கணும். தாவீது அதை ஒப்பு கொடுக்க மாத்திரம் இல்லை, என்ன சொல்றாருன்னா, உத்தமமான வழியில நான் வேகமாக என்ன செய்வேன், நடப்பேங்கிறார். அதே போல் தாவீதை போன்று நம்மளும் என்ன செய்யணும், உத்தமமான வழியில நாங்கள் வேகமாக நடப்போம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும் சொல்லணும். என்னிடத்துல நீர் வருவீர், என்னுடைய வீட்டில் உத்தம இதயத்தோடு நடந்து கொள்வேன்னு சொன்னபடி கர்த்தர் நம்முடைய வீட்டுக்கு வரணும், நம்முடைய இருதய வீட்டுக்கு வரணும், நம்முடைய மாம்சிக வீட்டுக்கு வரணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், உத்தமமான வழியில் என்ன செய்யணும், நடக்கணும். நம்ம உத்தம இருதயத்தோடு கர்த்தருக்கு முன்பாக என்ன செய்யணும், நடந்து கொள்ளணும். அப்படி அப்படி நடக்கும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அதாவது சொல்றாரு தாவீது, தீங்கான காரியத்தை என் கண் முன் நான் என்ன செய்ய மாட்டேன், வைக்கவே மாட்டேங்கிறார். தீங்கான காரியத்தை கண் முன் வைக்க மாட்டேன், வழி விலகுற செய்கை கூட நான் என்ன செய்றேன், வெறுக்கிறேங்கிறார். தீங்கான காரியத்தை கண் முன் வைக்க மாட்டேன், வழி விலகுற செய்கையை நினைச்சுறேன், நான் வெறுக்கிறேன், அது என்னை பற்றாதுங்கிறார். அதனால மாறுபாடான இருதயம் என்னை விட்டு அகலணுங்கிறார். என் இருதயத்துல எந்த மாதிரி மாறுபாடுன வழிகள் இருக்கக்கூடாது, அது இருந்தால் என்னை விட்டு என்ன செய்யணும், அகலணும். பொல்லாதவன் நான் நினைச்ச மாட்டேன், அறிய மாட்டேங்கிறார். இது தாவீதை போன்று நம்மளும் மாறுபாடான இருதயம் நம்மகிட்ட இருக்கான்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், சோதித்து பார்க்கணும். சோதித்து பார்த்து உம் எங்கிட்ட இந்த மாறுபாடான இருதயம் இருக்குதா, இருந்தால் எங்களை எங்களை விட்டு விலக்குன்னு சொல்லி என்ன செய்யணும், ஆண்டவர்கிட்ட கேட்கணும். பொல்லாத க பொல்லாதவன் அறிய மாட்டேன்னு சொன்னபடி நம்ம பொல்லாதவர்கள் கூட்டத்தில் நினைச்சக்கூடாது, நாம் சேரக்கூடாது. சங்கீதம் ஒன்றில் பார்க்குறோம், துன்மார்க்கோட ஆலோசனை நடாமலும் பாயில் வழியில் இல்லாமலும் பரியாசக்கார உட்கார இடத்துல உட்கார மாட்டேன்னு சொல்லி நம்ம சொன்னதுபடி நம்ம என்ன செய்யணும், பொல்லாதவர்களை என்ன செய்யக்கூடாது, அறியக்கூடாது. அது இருந்தால் நமக்கு அந்த பொல்லாத காரியங்கள் வந்துடும். அதனால் அதை விட்டு நம்ம என்ன செய்யணும், விலகணும். மாறுபாடான இருதயத்தை விட்டுறணும். யாருக்கும் தீங்கான காரியத்தை நம்ம நினைச்சக்கூடாது, செய்யக்கூடாது. நன்மையான காரியத்தை மாத்திரம் நினைச்சு செய்யணும்.
யார் யார் கர்த்தரை விட்டு வழி விலகி போகிறாங்களோ அவங்க செய்கிற மாதிரி செய்யணும், வெறுத்துறணும் வெறுத்துறணும். அவ அப்படின்னா அது நம்மளை பின்பற்ற வச்சிடும். அதனால அதை விட்டு என்ன செஞ்சிடணும், நம்ம வெறுத்து வெறுத்து விடணும். அடுத்தல யாரெல்லாம் கர்த்தருக்கு விரோதமாக ரகசியமாக ஆலோசனை பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் என்ன செய்யணும், சங்கரிப்பேங்கிற ரகசியமாக யாரெல்லாம் அவதூறு நமக்கு விரோதமாக பேசுகிறாங்களோ இப்படிப்பட்டவங்களாம் விட்டு என்ன செய்யணும், நம்ம விலகிடணும். மேட்டிமையான கண்ணனையும் பெருநெஞ்சொல்லன்னு நினச்சி பொறுக்க மாட்டேன்னு சொல்லி தாவீது சொல்கிற போது யாரெல்லாம் மேட்டிமையான கண்களாக இருக்கிறாங்க, யாரெல்லாம் பெருநெஞ்சொல்லனாக இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் பார்த்து நம்ம என்ன செய்யணும், விலகணும். அப்படிப்பட்ட இருதயம் நமக்கு இருக்கக்கூடாது. நம்மளை உங்களை போல் இல்லாதபடிக்கு இவங்களெல்லாம் நம்ம என்ன செய்யணும், விட்டு விலகிறவர்களாக இருக்கணும். தேசத்தில் என்ன செய்யணும், உண்மைதான் என்ன செய்யணும், வாசம் பண்ணணும். நம்ம தேசத்தில் உண்மை என்ன செய்யலை, வாசம் பண்ணலை. நேர் என்ன செய்யுது, பொய் தான் என்ன செய்யுது, வாசம் பண்ணி கொண்டிருக்கிறது. அதனால தான் தேசத்தில் என்ன செய்யுது, அழிவு கொண்டு வருது. அந்த தாவீதை போன்ற என்ன செய்யணும்னா உண்மைதான் எங்களுக்கு என்ன செய்யுது, எங்களை வாசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யார் யார் உண்மையாக இருக்கிறாங்களோ அவங்களோடு தான் நான் என்ன செய்வேன், நான் இருப்பேன். நான் உத்தமான வழியிலே நடக்கிறவங்கள தான் நான் என்ன செய்வேன், சேவிப்பேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்கணும். உண்மையான வழி நடக்கணும், உத்தமமான வழியில் என்ன செய்யணும், விவேகமாக நடக்கணும்னு தாவீது சொன்ன போல் நடக்கணும். உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்ளணும். அடுத்த நினைச்சது தீங்கான காரியத்தை நம்ம கண்முன்ன வைக்கக்கூடாது, நன்மை செய்யணும். வழி விலகிற செய்ய என்ன செய்யணும், வெறுக்கணும். அடுத்தல மாறுபான இருதயம் நம்மளை விட்டு என்ன செய்யணும், அகலணும். பொல்லாதவனை என்ன செய்யணும், நம்மளை விட்டு என்ன செய்யணும், வெறுக்கணும். பொல்லாத கிரியைகளை மட்டும் இருக்கக்கூடாது, பொல்லாதவர்களோடு சேரக்கூடாது. அவர் அந்த வழியை விட்டு மெடிசன் விலகணும். அடுத்தல யார் யாரெல்லாம் பிறகு நம்ம ரகசியமாக அவதூறு பண்ணுறாங்களோ அவங்கள விட்டு என்ன செய்யணும், விலகணும். மேட்டிமையாக கண்ணன் யார், பெருஞ்சோழன் யாருங்கிறத விட்டு என்ன செய்யணும், விலகணும். நமக்கு இப்படிப்பட்ட சுபாவங்கள் எதுவும் நமக்கு என்ன செய்ய இருக்கக்கூடாது. இல்லாதபடிக்கு நம்மளை பரிசுத்தமாக என்ன செய்யணும், பாதுகாத்துக்கணும்னா நம்ம உண்மையாளர்களாக என்ன செய்யணும், தேசத்தில் இருக்கணும், உண்மையாளர்களாக இருக்கணும், உத்தமான வழியில் என்ன செய்யணும், நடக்கணும். இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். மற்றவர்கள் நம்ம என்ன செய்யணும், இப்படிப்பட்ட காரியங்களை நடக்கிறதுக்கு என்ன செய்யணும், கற்றுக் கொடுக்கணும். அடுத்தெல்லாம் தாவீது சொல்றாரு, கபடி செய்வரின் வீட்டுக்குள் இருப்பதில் பொய் சொல்லுறன் கண்முன் நிலைப்பதில்லைங்கிறாரு. அந்த தாவீதை போன்று கபடி செய்கிறவங்க இரு கபடி செய்கிற உள்ள நமக்கு இருக்கக்கூடாது, பொய் சொல்கிறது நமக்கு இருக்கக்கூடாது. மற்றவர்கள் முன்பாக என்ன செய்யுது, நம்ம கபடாக பேசக்கூடாது. கபடு செய்கிறவங்க நம்ம என்ன செய்யக்கூடாது, சேரக்கூடாது, பொய் பேசக்கூடாது. பொய் பேசுகிறவங்க வாய் கட்டப்படும் சொல்லி பார்க்குறோம், பொய் நாவு அறுப்புண்டு போகணும்னு சொல்லியிருக்கிறோம். அதனால் பொய் பேசுறது என்ன சொன்னால் விட்டு விட்டு பொய் பேசாதபடிக்கு எப்பவுமே என்ன செய்யணும், உண்மை பேசுறதுக்கெல்லாம் என்ன செய்யணும், இருக்கணும். அப்படிப்பட்டவர்கள் தான் கர்த்தர் என்ன செய்வார், நமக்கு இரக்கத்தையும் நியாயம் என்ன செய்வார், செய்வார். அடுத்தபடியாக தாவீது அக்கிரமர் ஒருவரும் கர்த்தருடைய நாமத்தில் இராதபடி வேறு அற்புண்டு போக. யாரெல்லாம் கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தா க கர்த்தருடைய நகரத்தில் இருக்கிறவங்க அக்கிரமக்காரன் இரு இல்லாதன்னா பரலோக ராஜ்யத்தில் அக்கிரமக்காரன் பிரவேசிக்க முடியுமா? முடியாது. அதனால தான் அதே போல் அக்கிரமம் செய்கிறவங்க என்ன நினைச்ச முடியாது, கர்த்தர் முன்பாக நிற்க முடியாது. அவங்க நினைச்சிருவாங்க, அற்புண்டு போயிடுவாங்க. அற்புண்டு போவாங்கன்னா மரித்து போயிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் தேசத்தில் அக்கிரமக்காரர் யாவரும் என்ன செய்வேன், நான் சங்கரிப்பேன்னு சொல்லி தாவீது சொல்கிறாரு. அப்போ யாரெல்லாம் அக்கிரமம் செய்கிறாங்களோ அவர்கள் கண்களுக்கு முன்பாக நம்ம நினைச்சக்கூடாது, நிற்கக்கூடாது, நம்மளும் நினைச்சக்கூடாது, அக்கிரமம் செய்யக்கூடாது. அடுத்தது சங்கீதம் நூற்றி ரெண்டு நூற்றி ரெண்டாவது சங்கீதம் தாவீது என்ன சொல்றாரு அப்படின்னா, துயரப்படுறவர்கள் துக்கத்தில் மூழ்கி கர்த்தரிடத்தில் தன் வியாகுலத்தை தெரிவித்து செய்யும் விண்ணப்பம் சொல்லிருக்காரு. யாரெல்லாம் துயரத்தோடு இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் தன்னுடைய வியாகுலத்தை என்ன செய்றாங்க கர்த்தருடைய சன்னிதானத்தில் தெரிவிக்கிறாங்களோ அப்படிப்பட்டவங்க விண்ணப்பம்னு சொல்லி பார்க்குறோம். துயரப்படுறவன் துக்கத்தில் மூழ்கி கர்த்தரிடத்தில் தன் வியாகுலத்தை தெரிவித்து செய்யும் விண்ணப்பம்னு சொல்லி பார்க்குறப்போ, நம் யார் யாரெல்லாம் துயரத்தோடு இருக்கிறோமோ, நம்ம ஏதாவது ஏதாவது வியாகுலத்தோடு இருக்கிறோமோ, இப்படிப்பட்ட போது இந்த சங்கீதம் நூற்றி ரெண்டு என்ன செய்யணும், நம்ம என்ன செய்யணும், வாசிக்கணும். நூற்றி ரெண்டு வாசித்துங்கும் போது நமக்கு நம்ம இருக்கிற துயரங்கள் நீங்கும், நம்மளுக்கு வியாகுலங்கள் என்ன செய்யும், கர்த்தர் நீக்கி போடுவார். அதற்காக இது பாடப்பட்ட சங்கீதம். அது என்ன சொல்லுதுன்னா, கர்த்தாவே என் விண்ணப்பத்தை கேளும். ஏன்னா நம்ம வந்து அநேக நம்ம எப்படி ஜெபிக்கிறது, ஜெபிக்க தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் நம்ம சொல்லும்போது நம்ம என்னென்ன வாரத்தோடு வியாகுலத்தோடு இருக்கோமோ அந்த சங்கீத நேரத்தில் இந்த சங்கீதத்தை என்ன செய்வோம், எடுத்து திரும்ப திரும்ப நம்ம படிக்கும்போது கர்த்தர் நம்ம நினைச்சிடறாரு, நம்முடைய வியாகுலத்தை நீக்குவார், நம்ம துயரத்தெல்லாம் நீக்குவார். அதை நம்ம படிப்போம். அது என்னன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். என்னென்னா, கர்த்தாவே என் விண்ணப்பத்தை கேளும், என் கூப்பிடுதல் உங்களுக்கு சேருவதாக. அப்போ முதல்ல நம்ம என்ன சொன்னோம், கர்த்தர் இடத்துல சபா நான் விண்ணப்பம் பண்ண வந்திருக்கிறேன், எனக்கு குற்றங்கள் குறைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் மன்னித்து என்னுடைய கூப்பிடுதல் என்ன செய்யும், நீ கேளும், என் கூப்பிடுதல் உங்களுடைய சன்னிதானத்தில் எட்டுவதாக அப்படின்னு சொல்லி சேர்வதாக அப்படின்னு சொல்லி சொல்லணுமா. ஏன்னா என் ஆபத்து நாளில் நான் என் ஒரு முகத்தை எனக்கு மரியாதைங்கிறேன். நான் வந்து என்ன துக்கம் துயரத்துக்குள்ள சங்கீதம் தான் இது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ஆபத்து நாளில் நம்ம நோக்கி என்ன செய்யறேன், கூப்பிடுறேன். கூப்பிடும்போது என்ன செய்வது, எனக்கு உங்களுடைய முகத்தை என்ன செய்யாது, எனக்கு மரியாதையும் உம்முடைய செவியை என்ன செய்யுது, நான் கூப்பிடும்போது உம்முடைய செவியை சாய்த்து என்ன செய்ய எனக்கு கேளும். நான் கூப்பிடுறதுக்கு கூப்பிட்ட நாள் நான் எப்பப்பெல்லாம் கூப்பிட்றேனோ அப்போல்லாம் என்ன செய்யும், எனக்கு நீங்கள் தீவிரமாக என்ன செய்யணும், உத்தரவு அருளி செய்யும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுமா, கர்த்தருடைய சன்னிதானத்தில் விண்ணப்பம் பண்ணணுமா. அடுத்தால என் நாட்கள் எனது ஒரு புகையை போல ஒளிந்தது. நம்ம ஒவ்வொரு நாட்களும் பாருங்க ஈஸியாக இருந்துது. இப்போ தான் நாள் முடிஞ்ச மாதிரி இருக்கும், அப்படியே அடிச்சிடும், சாயங்காலம் வந்துடும், திரும்பி திருப்பி அதான் சொல்கிறாரு. என் நாட்கள் நம்முடைய நாட்கள் இது ஒரு புகை, ஒரு புகை என்ன செய்யுது, புகை இது புதை புதைஞ்சு போகும்போது அடுத்த நாள் இல்லாமல் போயிடுது. அதான் என் நாட்கள் என்ன செய்யுது, ஒரு புகையை போல என்ன செய்யுது, ஒளிஞ்சு போயிடுச்சு. என் எலும்பு எல்லாம் ஒரு கொல்லியை போல எரியுண்டது. ஏன்னா அந்த அளவில் துக்கத்தோடு இருக்கிறாங்கிறாரு. துக்கத்தோடு வியாகுலத்தோடு இருக்கிற என் எலும்புலாம் என்னது, அது என் நாட்கள் ஒரு புகை போல கடந்து போகுது. அடுத்தல என் எலும்புலாம் என்ன செய்யுது, ஒரு கொல்லியை போல் எரியுண்டது. எரியுண்டதுன்னா என் எலும்புலாம் அப்படி என்ன செய்யுது, எரியுண்ட எலும்பை போல் இருக்கிறதுங்கிறார். எனக்கு இருதயம் புல்லை போல் வெட்டுண்டு உழந்துதான். நம்முடைய இருதயம் ஒரு புல்லை என்ன செய்வோம், வெட்டும்போது என்ன செய்யுது, உடனே என்ன செய்யுது, வெட்டப்பட்டுருது. வெட்டப்பட்டது மாத்திரமில்ல, அது உடனே உலர்ந்தது, உலர்ந்ததுதான் இது காஞ்சி போயிடுது.
அதே போல் என் இருதயம் என்ன செய்யுது, ஒரு புல்லை போல வெட்டுண்டு உலர்ந்ததாக என்ன செய்து இருக்கிறது. என் போஜனத்தை கூட நினைச்சேன் புசிக்க மறந்தேங்கிறார். அந்த இருதயத்துக்கு என்னது ஆகாரங்கள் வேணும். அந்த ஆகாரங்கள் என்னது? வேத வசனம். வேத வசனமாதிரி ஆகாரங்கள் என்ன செய்யணும் வரும்போது அது எப்பவுமே என்ன செய்யுது செழிப்பாக இருக்கும். அந்த வேத வசனமாதிரி ஆகாரம் இல்லை அப்படின்னா புல்லை போல தான் நினச்சது உலர்ந்து வெட்டுண்டு உலர்ந்த இருதயமாயிருமா. அதனால் நம்முடைய இருதயத்தில் என்ன வேத வசனத்தை நம்ம பதிச்சு என்ன வைக்கணும். அதுதான் போஜனம். அந்த போஜனத்தை நான் புசிக்க மறந்தேங்கிறார். என் பெருமூச்சின் சத்தத்தினால் எனக்கு எலும்பு கூட என்ன மாம்சத்தோடு ஒட்டி கொள்ளுதான். அந்த எலும்பு இருக்குல்ல, அந்த எலும்பு கூட ஒரு பெருமூச்சு விடும்போது என்ன செய்தான் அந்த மாம்சத்தோடு என்ன செய்தா ஒட்டி கொள்ளுதான். உம் அது சொல்றாரு, ஒரு வனாந்திர நாரைக்கு நான் என்ன செஞ்சேன், நான் ஒப்பா இருக்கேன். வனாந்திரத்தில் உள்ள நாரை எப்படி இருக்கிறோ அந்த நாரைக்கு நான் என்ன செஞ்சேன் ஒப்பா இருக்கிறேன். நாரை எங்கே இருக்கும்? வனாந்திரத்தில் பாலான இடத்துல என்ன செய்யும், தங்குற ஆந்தையை போல என்ன செய்யுமா இருக்குமா. பாலான இடத்துல தான் ஆந்தை என்ன செய்யும் தங்கும். அந்த பா அதே போல் என்ன செய்யுது என்னுடைய எலும்புகள்லாம் என்ன செய்யுது நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. நான் நித்திரை இல்லாமல் வீட்டின் மேல் என்ன செய்தேன் தரித்திருக்கும் குருவியை போல நினச்சதேன் இருக்கேங்கிறார். குருவி என்ன செய்தோம் தனக்கு நித்திரை இல்லாதபடிக்கு என்ன செய்யும் வீட்டின் மேலே என்ன செய்யுது இருக்கிறத பார்க்கும். அக்கா குருவின்னு சொல்லுவாள், என்ன செய்யும் எப்பவுமே என்ன அக்கா அக்கான்னு சொல்லி சொல்லி கூப்பிடுறத பார்க்குறோம். சிட்டுக்குருவியை பார்க்குறோம் கூப்பிடுது. இதெல்லாம் என்ன செய்யுதுன்னா நித்திரை இல்லாதபடிக்கு தான் என்ன செய்யுது அதெல்லாம் கூப்பிட்டு கொண்டிருக்கிறாராம். அதனால் நாடோறும் என் சத்துருக்கள் என்ன நினைக்கிறாங்க, என்ன நிந்திக்கிறாங்க. எப்படி அது இந்த குருவிகள் நித்திரை இல்லாதபடி இருக்கிறதோ இதே போல் நாடோறும் எனக்கு விரோதமாக எழும்புற சத்துருக்கள் என்ன செய்கிறாங்க, என்னை நிந்திக்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, என் மேல் என்ன செய்ய வெறி கொண்டு போய் இருக்கிறாங்க. அவங்க எனக்கு விரோதமாக என்ன செய்கிறாங்க, சாபம்ன்றாங்க. அதனால என்ன என்ன செய்யும் அந்த சத்துருக்கள் மத்தியிலேருந்து அந்த நிந்திக்கிறவர்களுடைய மத்தியிலிருந்து என்ன செய்யும், என் மேல் மூர்க்க வெறி கொண்டிருக்கிற சத்துருக்கள் மத்தியிலேருந்து என்னை என்ன செய்யும் விடுவியும். அவங்க சாபம் போடுறாங்க, அந்த சாபம்லாம் தங்காதபடிக்கு பாதுகாத்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், கர்த்தரை நோக்கி என்ன செய்யணும், விண்ணப்பம் பண்ணணும். அடுத்தல இந்த சத்துருக்கள் மத்தியிலேருந்து எங்களை என்ன செய்யணும், உயர எங்களை தூக்கி, ஒரு கழுகு எப்படி உயர பறந்து போதோ அதே போல் எங்களை என்ன செய்யும் உயர தூக்கி வையும். எங்களை வந்து தாழ தள்ள விட்டுறாதையும். உங்களுடைய சினத்திற்கும் உங்களுடைய கோபத்திற்கும் நான் என்ன செய்கிறேன் உள்ளாயிட்டேன், நான் வந்து பாவம் செஞ்சுட்டேன், அதனால உங்களுடைய கோபத்துக்கும் உங்களுடைய சினத்துக்கும் நான் ஆளாகி இருக்கிறேன், அதனால என்னை மன்னித்து என்ன செய்யும் அந்த கோபத்துக்கும் சினத்தை விட்டு எங்களை விலக்கி பாதுகாத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லணுமா. அடுத்தல நான் வந்து சாம்பல் என்ன செய்கிறேன் அப்பமா புசித்து என் பானங்களை கண்ணீரோடு கலக்குங்கிறார். அதாவது சாம்பலை என்ன செய்கிறாராம், ஒரு அப்பமா என்ன செய்கிறாராம் புசிக்கிறார். சாம்பலை ஒரு அப்பத்தை போல் நினச்சி என்ன செய்கிறாராம் புசிக்கிறார். அதான் முன்னால் பார்க்குறோம் ரெட்டு எடுத்து சாம்பலாக இருப்பாங்கன்னு சொல்லி பார்க்குறோம்ல, அதான் வேதனையில் துக்கத்தில் இருக்கும்போது ரெட்டு எடுத்து சாம்பலாக இருப்பாங்க. அதான் அவர் சொல்கிறாரு, நான் நான் வந்து சாம்பலை நினச்சி ஒரு அப்பத்தை போல் நினச்சி நான் புசிக்கிறேன், என் பானங்களை கண்ணீரோடு கலக்கிறேங்கிறார். நம்ம குடிக்க வச்சுருக்கிற பானம் தண்ணியோ காப்பி ஏதோ அதான் பானங்கள், இதுலேருந்து கண்ணீர் வடிக்கும் போது அந்த கண்ணீர் நினச்சது இந்த பானத்தில் நினச்சி தான் விழுதான். அதான் சொல்கிறாரு, என் பானங்களை நினச்சிறேன் கண்ணீரோடு நினச்சிறேன் கலக்கிறேன் அப்படிங்கிறாரு. என் நாட்கள் சாய்ந்து போகிற நிழலை போல் இருக்கிறது, புல்லை போல் உலர்ந்து போகிற நாட்களும் ஒரு நாள் என்னது சாய்ந்து போகிற நிழலை போல் இருக்குது, நான் புல்லை போல் நினச்சி நான் உலர்ந்து போகிறேன். கர்த்தரா நீரோ என்றைக்கும் இருக்கிறீர், உம்முடைய பேர் பிரஸ்தாபம் தலைமுறை தலைமுறையாக என்ன செய்யும் நிற்கும் அப்படிங்கிறார். அதனால் தேவர் நீர் என்ன செய்யும் எனக்காக எழும்பி சீயோனுக்காக எனக்காக என்ன செய்ய இறங்கும், எனவே நீங்கள் தயவு செய்யும் காலமும் அதுக்கு குறித்த நேரமும் வந்தது அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு சொல்கிறாரு. அதனால தான் உம்முடைய ஊழியக்காரர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த கல்லு மேல் வாஞ்சை வைத்து அது மண்ணுக்கு என்ன செய்கிறாங்க, பரிதவிக்கிறாங்க. கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையில் வெளிப்படுவார். உம்முடைய பரலோக ராஜ்யத்தில் எங்களுக்காக வீடுகள் கட்டப்பட்டிருக்கு, அதில் எங்களுக்காக நீர் மகிமைப்படுவீங்க. அப்போ நாங்கள் என்ன செய்யணும், நீங்கள் தேவர் எழுந்திருந்து எங்களுக்காக நீர் நினைச்சு கிரியை யுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லி சத்துருக்களோடு யுத்தம் பண்ணி ஜெயத்தை தருங்கன்னு சொல்லி என்ன சொல்லி கர்த்தனை கூப்பிடும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்ம சொல்வார், பதில் கொடுப்பார். கர்த்தர் தாம் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.